Hi friends, welcome to Vanithas Homestyle. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா சப்ஸ்கிரைபர்ஸ்க்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீட்டில் இருந்தே அயோத்தி விழாவை எப்படி கொண்டாடுறது அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அயோத்தி ராமர் கோயிலில் ராம் லல்லாவை பிரதிஷ்டை செய்யறதுக்கான நாள் ஜனவரி 22ஆம் தேதி. ஸோ இந்த மங்களகரமான நிகழ்வில் எல்லாராலையும் கண்டிப்பாக பங்கேற்க முடியாது. முக்கியமான பிரபலங்கள் மட்டுமே கலந்து கொள்ளக்கூடிய இந்த நாளில் எல்லாராலையும் கலந்து கொள்ள முடியாது. இருந்தாலும் ராமரோட அருள் எல்லாருக்கும் வேணும் அப்படின்றதுனால தான் கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்ட பலன்கள் கிடைக்க வீட்டிலேயே எளிமையான முறையில் எப்படி பூஜை பண்ணலாம் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்கள் வீட்டில் ராம் தர்பார் சிலை இருந்துச்சு அப்படின்னா அதை பீடத்தில் வச்சுக்கணும். ராமரை வணங்குறதுக்கு முன்னாடி நம்ம கண்டிப்பாக வணங்க வேண்டியது ஹனுமர். ஹனுமரை வணங்கி அவரோட ஆசையை பெற்று அதுக்கப்புறம் நம்ம ராமரை வழிபடணும். ராமருக்கு நெய் தீபம் காட்டி ராம ஜனம் ஸ்துதியோட அவரை வணங்கணும். ஜனவரி 22, 2024 அன்னைக்கு அபிஜித் முகூர்த்தம் அப்படின்ற அந்த நேரத்தில் நீங்கள் ராமரை வழிபட்டீங்க அப்படின்னா வேண்டுதல் எதுவானாலும் அது கட்டாயம் நடக்கும். அபிஜித் முகூர்த்தத்துல ராமரோட சிலையை பிரதிஷ்டை செய்யறதுக்காக திட்டமிட்டிருக்காங்க. ஸோ அந்த நேரத்துல வந்துட்டு வீட்டில் நம்ம ராமரை நினைச்சு நெய் தீபம் ஏத்தணும். அபிஜித் முகூர்த்தம் அப்படின்றது வந்து 11:45ல இருந்து 12:15 வரைக்கும். அபிஜித் முகூர்த்த நேரத்துல 11 முறை சீதாராம் அப்படின்ற நாமத்தை நம்ம உச்சரிக்கணும். நாளன்னைக்கு ஸ்ரீராம ரக்ஷ சோஸ்திரத்தை படிக்கிறது ரொம்பவே சிறப்பு. ராமரோட அருள் நமக்கு முழுமையா கிடைக்கும். உலர் பழங்கள், இனிப்புகள் இதெல்லாம் வந்து நைவேத்தியமா வச்சு ராமரை நம்ம வழிபடலாம். ராம சரித்திரம், ராமாயணம் இந்த மாதிரியான புத்தகங்களை படிக்கிறதோ இல்லை கேட்கறதோ ரொம்ப சிறப்பு. அபிஜித் முகூர்த்த நேரத்துல நம்ம நெய்விளக்கு ஏற்றி உலர் பழங்களை நைவேத்தியமா வச்சு சீதாராம் அப்படின்ற அந்த மந்திரத்தை 11 முறை உச்சரிச்சு உங்க வேண்டுதல் எதுவோ அதை சொல்லி நம்ம வந்துட்டு தீபதூப ஆராதனை காமிச்சு நம்ம இந்த நேரத்துல வீட்லயே நம்ம ராமரை வழிபடலாம். ஸோ இந்த டைமை கண்டிப்பா மிஸ் பண்ணாதீங்க. இது வந்துட்டு கும்பாபிஷேகத்துல கலந்து கொண்டதற்கு இணையான பலன்களை வந்து நமக்கு தரும். ஸோ ஜனவரி 22ஆம் தேதி மாலையில நம்ம தீபாவளி, திருக்கார்த்திகைக்கு எப்படி நம்ம விளக்கேற்றுவோமோ அந்த மாதிரி வீடு ஃபுல்லாக விளக்கேற்றி ராம நாமத்தை சொல்றது ரொம்பவே சிறப்பு. இந்த நாளன்னைக்கும் நம்ம ராம தீபம் வந்து ஏற்றணும். ஸோ ராமரை மனசுல நினைச்சிட்டு அந்த சுடர்ல நம்ம ராமரை தரிசிக்கிற மாதிரி நினச்சி வீடு ஃபுல்லாக வந்து நம்ம தீபம் ஏற்றி வழிபடுறது ரொம்பவே சிறப்பு. உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த நாளன்னைக்கு தீபம் ஏற்றி ராமரை வழிபடுங்க. நன்றி.